ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவையிலிருந்து நான் Ungal Poriyaalan ரவிச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம இப்போ தொடர் வீடியோவாக ஒரு சைட்டுடைய டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து ஃபூட்டிங் அண்ட் எர்த் ஒர்க் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறமா காலம் வந்து ஷூ மார்க் பண்ணுறது எப்படி, ஷூ மார்க் பண்ணதுக்கப்புறம் கிரவுண்ட் லெவல் வரைக்கும் காலம் எப்படி பண்ணியிருக்கிறோம், ஃபில்லிங் எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த தொடர் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃபூட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காலம் கரெக்டாக பொசிஷன் பண்ணுறதுக்காக கீழே ஷூ மார்க்கிங் பண்ணுறோம். ஷூ மார்க்கிங்னா ஒரு காலம் கரெக்டான நைன்டி டிகிரி மறுபடியும் பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஷூ மார்க் பண்ணி, அதாவது ஸ்டார்டர் போட்டு அதுக்கப்புறமா காலம் ரைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா மேலே அந்த அலைன்மெண்ட்டு வந்து கரெக்டாக வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடில் பண்ணுறோம். ஷூ மார்க் பண்ணும்போது ரொம்ப கவனமாக சைட்டில் வந்து இருக்கணும். ஒரு தடவை மறுபடியும் ஒரு தடவை வந்து ஏற்கனவே நைன்டி டிகிரி நம்ம திருப்பி கரெக்டான சென்ட்ரல் லைன் மார்க் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து பிரிக்கில் ஒரு பில்லர் மாதிரி கட்டி அதில் மார்க்கிங் எதாவது பண்ணியிருந்தாலும் ஓகே. அதர்வைஸ் நம்ம வந்து இப்போது டிஜிட்டல் மெத்தடில் கூட இந்த சென்ட்ரல் லைன் மார்க் பண்ணலாம். இப்போ அதுக்கப்புறம் இந்த டொயின் நம்ம கட்டி வச்சுருக்குறோம். டோட்டல் ஸ்டேஷன் மூலமாக கூட நம்ம இந்த ச காலம் சென்டர் மார்க் பண்ணும்போது ரொம்ப அக்யூரசி கிடைக்கும். இப்போ இந்த காலம் அந்த ஷூ கீழே மார்க் பண்ணதுக்கப்புறம் அந்த ஷூ ஆங்கிள் நமக்கு தனியாக கிடைக்கும். அந்த ஷூ ஆங்கிள் வச்சு அந்த சின்ன ஸ்டார்டருங்க சொல்லக்கூடிய அந்த டூ இன்ச்சஸ் காங்கிரீட்டை நம்ம பண்ணி வச்சிட்டோன்னா நாளைக்கு பாக்ஸ் மாட்டுறப்போ அது நேராக, அதாவது எந்த ஒரு மெஷர்மெண்ட் மாறாமல் அலைன்மெண்ட் கரெக்டாக வரும். ஸோ அதுக்காக இந்த ஷூ மார்க்கிங்கும் ஒரு நம்ம பில்டிங் ஒர்க்கில், அதுவும் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்காக தான் இருக்குது. ஏன்னா அப்போ தான் அதாவது நம்ம பண்ணுற ஒர்க்கு வந்து குவாலிட்டியாகவும் ப்ராப்பராகவும் ஏதாவது மெஷர்மெண்ட்ஸில் எந்த ஒரு தவறும் இல்லாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷூ மார்க்கிங் ரொம்பவே முக்கியமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறமா என்னென்னா, இப்போ அந்த ஷூ மார்க்கிங்கை அந்த அந்த ஸ்டார்டர் போட்ட பிறகு அது நெக்ஸ்ட் டே வந்து நம்முடைய பேஸ்மெண்ட் ஹைட்டு லெவல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பேஸ்மெண்ட் அதாவது பிளிந்தி பீம் போடுறதுக்கு முன்னாடி அந்த பிளிந்தி பீமுடைய பாட்டம் லெவல் ரோடு லெவலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு இன்ச்சாவது கீழே இருக்கிற மாதிரி அந்த காலம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த காலம் அதை நம்ம இந்த காங்க்ரீட் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ காங்க்ரீட் பண்ணும்போதும் அதே மாதிரி தான் பாக்ஸ் மாட்டுறப்போ அந்த ப்ளம்ப்பு வந்து ரொம்ப ரொம்பவே முக்கியம். ஏன்னா கீழே ஆல்ரெடி அந்த ஸ்டார்டர் இருக்கும். பாக்ஸ் மாட்டுறப்போ அந்த மேல் மா அந்த பாக்ஸுடைய அந்த ஃபோர் சைட்ஸுமே அந்த ப்ளம்ப் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதை செக் பண்ணிவிட்டு என்ஷூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் காங்க்ரீட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் காங்க்ரீட் பண்ணதுக்கப்புறம் இந்த காலம் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு. அதே மாதிரி காலம் போடுறப்போ அந்த மிக்சிங் ரேஷியோ, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம நல்லா கவனித்து நல்லா காம்பேக்ஷன் கொடுத்து காங்கிரீட் பண்ணுறப்போ அந்த காலம் வந்து நம்ம நினச்ச மாதிரி அழகாக வரக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஸோ இப்போ அதுக்கப்புறமா இந்த காலமெல்லாம் அந்த நம்மளுடைய பிளிந்த் பீமுடைய பாட்டம், கிரேடு பீமுடைய பாட்டத்துக்காக நம்ம இது எல்லாமே ஒரே லெவலாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா வந்து ஃபில்லிங், இது ஃபில்லிங்குமே நம்ம இந்த என்னென்னா இந்த சைட்டில் இருக்கிற சாயில் எடுத்து வெளியில் வேறு இடத்துல நம்ம ஸ்டோரேஜ் பண்ணதுனால இப்போ மறுபடியும் அதை எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே ஃபில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் மறுபடியும் அந்த ஜேசிபி இயந்திரம் அண்டு அந்த லாரி வச்சு அந்த ஃபில்லிங் ஒர்க் நம்ம பண்ணிக்கிட்டோம். இங்கே க்யூரிங் எல்லாம் உடனே காலம் போட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ஃபில்லிங் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் டேவே காலம் போட்டு நெக்ஸ்ட் டேவே நம்ம ஃபில்லிங் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ இந்த காலம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு ஃபிஃப்த் டே திங்கு. அது இப்போ அந்த மாதிரி இப்போ எல்லாம் அது வரைக்கும் நம்ம க்யூரிங் பண்ணி டெய்லி வந்து நல்லா க்யூரிங் பண்ணிவிட்டு காலம் ஓரளவுக்கு செட் ஆன பிறகு தான் வந்து அந்த சாயில் ஃபில்லிங் அப்படிங்கிறதே நம்ம பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி தான் காலம் காங்கிரீட் போடுறப்போ அந்த கவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்பவே முக்கியமாக கவனித்து கவர் கரெக்டாக வச்சு நீங்கள் அந்த காங்கிரீட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்த ஒர்க்கு வந்து நீட்டாக வரக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஜேசிபி அங்கே மெ மெட்டீரியல் நம்ம வந்து பக்கத்துலேயே ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கனால, that means அந்த ஃபில்லிங் சாயில் வந்து பக்கத்துலேயே ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கிறனால அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே குட்டு குட்டாக போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜேசிபி வந்து அந்த ஜேசிபி எந்திரம் மூலமாகவே அதை தள்ளிக்கிட்டோம். மிஷினில் பண்ணுறப்போ இந்த ஒர்க்கு ஸ்பீடாக நடக்கும். எல்லா சாயிலும் அங்கே ஏற்கனவே இது வந்து நம்ம இந்த இந்த சைட்டில் டிக்கிங் பண்ண அந்த சாயில் தான் அங்கே ஸ்டோர் பண்ணியிருந்தோம். ஸோ அதே ரீஃபில்லிங்க்கும் அந்த சாயில் யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா சாயில் கண்டிஷன் நல்லா இருக்கிற பட்சத்தில் ஏற்கனவே நம்ம இது இந்த நம்ம சைட்டில் தோண்டின அந்த மண்ணையே வந்து ரீஃபில்லிங் பண்ணிக்கலாம்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க.